நூறடி உயர கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றி வைத்து மாணவர்களிடம் தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் சமூக பொறுப்புணர்வுகளை மேம்படுத்தும் விதமாக புதிய முயற்சியை மேற்கொண்ட சென் ஜோசப் கல்வி நிறுவனம். சென்னை அடுத்த ஓ எம் ஆர் சாலையில் உள்ள சென் ஜோசப் கல்வி நிறுவனம் இந்தியாவின் கலாச்சாரம், ஒற்றுமை மற்றும் சுதந்திரத்திற்காக தியாகம் செய்த வீரர்களின் நினைவுச் சின்னமான மூவர்ண தேசிய கொடியை சென் ஜோசப் கல்வி நிறுவன குழுமத்தின் தலைவர் டாக்டர் பி பாபு மனோகரன் தலைமையில் நூறடி உயர கம்பத்தில் தேசிய கொடியேற்றி மாணவர்களிடம் தேசபக்தி, ஒழுக்கம் மற்றும் சமூக பொறுப்புணர்வுகளை மேம்படுத்தும் விதமாக இந்த புதிய முயற்சியை மேற்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பி சசி சேகர் பங்கேற்று மாணவர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தினார். இதில் என்சிசி மாணவர்களின் சிறப்பு அணிவகுப்பு மற்றும் கொடி வணக்கம் ஆகியவற்றுடன் இந்நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. மூவர்ண கொடியின் நிழலில் என்சிசி மாணவர்கள் கடமை, நேர்மை மற்றும் சேவை, கலாச்சாரம், தேச ஒற்றுமை உணர்வை வளர்க்கும் விதமாக தேசபக்தி என்பது வெறும் சொற்கள் அல்ல, அது செயல்களின் தோன்றல் மற்றும் சமூகத்திற்கான பங்களிப்புகளில் வெளிப்பட வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக மாணவர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக அமைந்தது. இந்த மதிப்புகளை உள்வாங்கிய மாணவர்கள் தற்கால சவால்களை சமாளிக்கும் திறனும் தேசிய பாதுகாப்பு மற்றும் சமூக நலனுக்கு பங்களிக்கும் பொறுப்பும் கொண்ட தலைவர்களாக உருவாகிறார்கள். இந்த முனைப்பான முயற்சி மூலம் முன்னேறும் இந்தியாவின் குறிக்கோள்களை உருவாக்கும் தனிநபர்களை உருவாக்குவதில் சென்ட் ஜோசப் கல்வி நிறுவனம் அர்ப்பணிப்பு மீண்டும் உறுதிப்படுத்தப்படுகிறது. நூறு அடி கொடி கம்பம் மாணவர்களை தேசத்தின் மீதான அன்பு மற்றும் அக்கறை கொண்ட செயல்களாக மாற்றத் தூண்டும், பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் இணைத்து தேசபக்தியின் உயிர் மூச்சாக இருக்கும் வகையில் இந்தியாவின் பிரகாசமான, சமத்துவமான எதிர்காலத்தின் மாணவர்கள் உருவாக்கும் வழியாக இது விளங்குகிறது. இந்நிகழ்ச்சியின் இறுதியில் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.